அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். வெளியான மிஷினரி கூட்டத்தின் பித்தலாட்டம், சந்தி சிரிக்கும் சட்ட ஒழுங்கு, வெடிக்கும் கோயம்புத்தூர் கல்லூரி மாணவி விவகாரம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இந்த மிஷினரி கூட்டத்தினுடைய அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில மதம் மாற்றக்கூடிய பிரச்சாரங்களை எங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கடலூர் மாவட்டத்துல பள்ளிக்குள்ள அவங்களுடைய பாட புத்தகத்துக்குள்ள அந்த மிஷினரி கூட்டம் அந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய அந்த குழந்தைகளுடைய மனசுல நஞ்சை விதைக்கக்கூடிய வேலையில அட்டூழியத்தை அரங்கேற்றிருக்காங்க. இரண்டாவது விஷயம், இது வட மாநிலங்கள்ல பீகாரோ உத்தரப்பிரதேசமோ எங்கேயும் நடக்கல. தமிழகத்துல நம்முடைய தமிழக மாணவி கோயம்புத்தூர்ல முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு 3 நபர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த மாணவியை கொடுமைப்படுத்தி சித்திரவாதை செய்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய அளவுக்கு இந்திய அரசியல் வட்டாரத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல் விஷயம், கேட்கும் போதே மனசெல்லாம் பதறக்கூடிய ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க காம கொடூரர்கள். எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல பீளமேடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமான நிலையத்துக்கு பேக் சைட்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு எம்டி கிரவுண்ட்ல தன்னுடைய ஆண் நண்பரோடு பேசி கொண்டிருந்த கல்லூரி மாணவிய கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி அந்த ஆண் நண்பரினுடைய தலையில வெட்டி ஆடைகளை களைத்து அந்த பெண்ணுக்கு இழைக்கப்படாத ஒரு கொடூரம் அரங்கேறிருக்கு. அந்த வீடியோ நான் உங்களுக்கு மெர்ஜ் பண்ண, நீங்க பாருங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். கோவையில் ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் இடத்துல தான் நம்ம நிக்கிறோம். அந்த கல்லூரி மாணவியும் அவரோட ஆண் நண்பரும் பாருங்க, இந்த இடத்துக்கு தான் இங்கே தான் நின்று அவங்க கார்ல உள்ள உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த சமயத்துல 3 பேர் ஃபுல் போதையோட வந்து அந்த கார் கண்ணாடியை உடைச்சு அந்த கல்லூரி மாணவி கூட, அந்த கல்லூரி மாணவி கோவையில முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க தனியார் கல்லூரியில. அப்ப கார்ல பேசிட்டு இருக்கும்போது இந்த 3 பேர் போதையோட வந்தவங்க அந்த கல்லூரி மாணவியோட ஆண் நண்பரை தலையில அருவாளால வெட்டிக்கிறாங்க. அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 28 தையல் போட்டு அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக வந்து இப்ப அனுமதிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கல்லூரி மாணவிய இந்த 3 போதை ஆசாமிகளும் தூக்கிட்டு போய் பாருங்க, இந்த இடத்த தான், இந்த இடத்துல வச்சுதான் அவங்க இந்த பாலியல் ரீதியான கொடுமையை செஞ்சுக்கிறாங்க. அந்த கல்லூரி மாணவியோட அந்த ஆடைகள் இங்கே பாருங்க, இங்கே தான் கிடக்குதுங்க. அந்த கல்லூரி மாணவி போட்டு இந்த ஆடைகள் பூரா வந்து இங்கே கிடக்குது பாருங்க. இங்கே தான் கிடக்குது. இந்த கல்லூரி மாணவி போட்டிருந்த ஆடை இங்கே போட்டு இது பண்ணிக்கிறோம். அந்த உயிருக்கு ஆபத்தான நிலைமையிலும் அந்த கல்லூரி மாணவர் காவல்துறைக்கு தகவல் சொல்றாங்க. உடனடியாக சம்பவ இடத்துக்கு பீளமேடு காவல்துறையினர் வந்து அந்த கல்லூரி மாணவனை மீட்டும் அந்த கல்லூரி மாணவி மீட்டும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிச்சுக்கிறாங்க. இந்த சம்பவம் கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து தயவு செய்து இந்த பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களை கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, உங்க பெண் பிள்ளைகளை இரவு நேரங்களை எங்க போறாங்க, யார் கூட பேசுறாங்க, என்ன ஏதுன்னு கொஞ்சமாவது அவங்க மேல வந்து கண்டிப்பா இருங்க. அதான் நல்லது. இல்லைன்னா இது போன்ற கொடுமையான சம்பவங்களை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சட்டவிரோத செயல்களும் அதே மாதிரி வந்து குற்றவாளிகளும் அதிகமாயிட்டே இருக்காங்க கோவையில. பார்க்கலாம் நண்பர்களே.
பாருங்க, அந்த வீடியோ பார்க்கும்போது அந்த அளவுக்கு மனசு பதபதைக்கக்கூடிய ஒரு வேலையை, ஒரு கேவலமான ஒரு வேலையை செஞ்சிருக்கானுங்க. அந்த எச்ச வாயில நல்லா வருது. அந்த அளவுக்கு கோபத்தினுடைய உச்சத்துல இருந்துட்டு இருக்கேன். இது எங்கேயும் நடக்கல, கோயம்புத்தூர்ல நடந்திருக்கு. இன்ன வரைக்கும் பெண்ணிய போராளிகள் யாரும் குரல் கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு எதிராக எதுவும் பேசாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அயோக்கிய வேலையில் ஈடுபட்ட 3 கேவலமான ஜந்துக்களை, நாய்களை நம்முடைய காவல்துறை சுட்டு பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டை இந்த ஒரு நேரத்துல நம்ம சொல்லியே தீர வேண்டும். ஆனாலும் இங்க பெண்களுக்காக நாங்க போராடுறோம்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கூட இந்த விஷயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கல. ஏன்னா ஆளக்கூடிய கவர்மெண்ட் அவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்படின்றதுனால அத்துணை போராளிகளும் போலி போராளிகளையும் வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுவே அதிமுக ஆட்சி காலத்திலயோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆட்சி காலத்திலயோ நடந்திருந்தா இந்நேரத்துக்கு தமிழகத்துல எக்கச்சக்கமான போராட்டங்கள் நடந்திருக்கும். சந்து பொந்துகளுக்கெல்லாம் போராளிகள் முளைத்து அந்த பெண்ணுக்கான நீதியை தேடி நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மேனிக்கு சகட்ட மேனிக்கு அதிமுக கவர்மெண்ட்டையோ இல்ல பாஜக ரூல் பண்ணக்கூடிய அந்த மாநிலங்களில் நடந்திருந்தா இப்பேற்பட்ட ஒரு வேலைகள் நடந்திருக்கும். பட் இது தமிழகத்துல அவங்களுக்கு ஃபேவரா இருக்கக்கூடியவங்க ரூல் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் நடக்கிறதுனால எல்லாரும் வாயை பொத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் தமிழக காவல்துறை உடனடியா அந்த நபர்களை வந்து பாத்தீங்கன்னா கைது பண்ணியிருக்காங்க. இது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். இதுல எனக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு மாணவி கோயம்புத்தூரை சார்ந்த மாணவி கிடையாது. படிப்புக்காக அந்த இடத்துக்கு வந்து முதலாம் ஆண்டு கல்வி படிச்சுட்டு இருக்காங்க. அங்க அந்த மாணவிக்கு இன்ஸ்டாகிராம் மூலமாக கிடைத்த நட்பின் பேர்ல அந்த ஒரு நபரோடு இரவு நான் வந்து உடனடியாக அந்த பெண்ணை குறை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்காதீங்க. நம்ம எதுக்காக போயிருக்கோம், நம்முடைய பெற்றவர்கள் நம்முடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு படிக்க வைப்பதற்காக கஷ்டப்படுறாங்க, இரவும் பகலும் பார்க்காம ரத்தத்தை சிந்தி இன்னைக்கு காலேஜ் படிக்க வைக்கிறாங்க. இன்னைக்கு எல்கேஜி படிக்க வைக்கணும்னா கூட எவ்வளவு செலவாகும்னு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல ஒரு மாணவிய அவங்களுடைய பெற்றவர்கள் தைரியமா இன்னொரு மாவட்டத்துக்கு அனுப்பி படிக்க வைக்கும் போது இரவு 11 மணிக்கு அந்த ஆண் நண்பரோடு அவங்க போய் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ததுனால அங்க வந்த கொடூரமான காம கொடூர பிசாசுகள் கிட்ட சிக்கி அந்த மாணவி எவ்வளவு சித்திரவாதி அனுபவிச்சிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. தயவு செய்து பெற்றவர்கள் நீங்க உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைங்க, இன்னும் வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி படிக்க வைங்க. பட் தன்னுடைய குழந்தைகள் என்ன மாதிரியான நபர்களோடு தொடர்புல இருக்காங்க, என்ன பண்றாங்க, அவங்க எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க, நம்ம கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த விடுதி நம்பகத்தன்மையோடு இருக்கா, இல்ல அவங்க தனிப்பட்ட ரூம் வாடகைக்கு எடுத்து அங்க யாரோடு அங்க யாரு அவங்க அந்த வீட்டினுடைய முதலாளியினுடைய தொடர்பு என்ன வாங்கி வச்சு, இல்ல அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய அந்த தொடர்பு எண்களை வாங்கி வைத்து தன்னுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்க வேண்டிய அத்துணை பொறுப்பும் பெற்றவர்களுக்கு இருக்கு. அந்த பெற்றவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. உடனடியா ஏன் அந்த பொண்ணு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே பெண்ணுக்கு எதிராக பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. நான் வந்து என்ன சொல்றது, எனக்கு மனசுல பட்ட விஷயத்தை நான் பேசுறேன். ஏன்னா எத்தனை மணிக்கு வேணாலும் யாரோடு வேணாலும் பேசுவதற்கோ செல்வதற்கோ எல்லாருக்கும் இங்க உரிமை இருக்கு. பட் நாம செல்லக்கூடிய இடம் இப்பேற்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல இரவு இருக்கும்போது அங்க ஏற்கனவே சட்டத்துக்கு புறம்பா மதுபானத்தை விற்கக்கூடிய ஒரு பார் நடந்துட்டு இருக்கு. அந்த பகுதிக்கு போகும்போது நம்முடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத உறுதிப்படுத்தி கொண்டு அந்த மாணவி சென்றிருக்க வேண்டும். இரவு நேரத்துல அந்த 11 மணிக்கு அந்த ஆண் நண்பரோடு பேசுவதற்கு சென்றதே என்னை பொறுத்த வரைக்கும் தவறு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பட் இந்த நேரத்துல அந்த பெண் பிள்ளையினுடைய அந்த பெண் பிள்ளையை நம்ம தவறு சொல்லி ஏற்கனவே அந்த காம கொடூர்களால அந்த பெண்ணினுடைய மனதும் உடலும் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பதிவு பண்ணணும் அப்படின்றத நான் வந்து முன்வைக்கிறதுக்காக தான் பேசுறேன். இரண்டாவது விஷயம், மதமாற்ற கும்பல். இந்த கும்பலுக்கு வேற எந்த வேலையுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில கடலூர் மாவட்டம் வடலூர் அப்படின்ற பகுதியில செயல்படக்கூடிய தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி, அதாவது STS Eden matriculation பள்ளி. இந்த ஸ்கூல்ல நம்ம A for apple, B for ball அந்த மாதிரி தானே படிப்போம். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா A for Adam, B for Bible, C for Christians, I for Emmanuel, J for Jesus அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நீண்டுட்டே போது அவங்களினுடைய கடவுள்களினுடைய பெயரை வைத்து வரக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய பிஞ்சு மனதர்கள்ல தினமும் அந்த விஷயத்தை வந்து விதைக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்காங்க. படிப்பு அனைவருக்குமான ஒரு பொதுவான இடம். அந்த இடத்துல மதம் ரீதியான விஷயங்களை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு ஸ்ட்ரிக்டான விஷயங்கள் இருந்தும் கூட எல்லா மாணவர்களுக்கும் இவங்க தயார் செய்த அந்த வார்த்தைகளை வந்து பாத்தீங்கன்னா பசங்களினுடைய மனதுல பதிவு வைப்பதற்கான அயோக்கியத்தனமான வேலையை அரங்கேற்றிருக்காங்க.
தமிழ்நாடு அரசு கல்வித்துறை என்ன பண்றாங்க? இது வெளியில வந்ததுக்கு பிறகு கூட பெரிய அளவுக்கான விஷயம் வந்து அந்த பள்ளிக்கு எதிராக எடுக்கப்படலை. எவ்வளவு பெரிய தவறான செயலை அவங்க செஞ்சது மட்டும் இல்லாம அதை மாணவர்கள் மத்தியில, பிஞ்சு குழந்தைகள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கும் அவங்களுடைய மதமாற்றம், மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பள்ளி பாடத்துல அவங்களா முன்வந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாட புத்தகத்தை தூக்கி தூர போட்டுட்டு அவங்களா ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பண்ணியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு மதவெறி ஊறி போய் இருக்கக்கூடிய ஒரு வேலையை அந்த நிர்வாகம் செஞ்சிருக்காங்க அப்படின்றத நீங்க உங்களுடைய பார்வைக்கே நான் விடுறேன். A for apple, B for ball அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறத விட்டுட்டு இவங்களினுடைய அந்த மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து அதன் மூலமா மதமாற்றத்தை செய்யலாம் அப்படின்ற ஒரு வேலையை, ஒரு பித்தலாட்டத்தை, ஒரு அயோக்கியத்தனத்தை இவங்க பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழுது. இதுவே நான் சொல்றேன், we for Vinayagar அப்படின்னு சொன்னா ஏத்துப்பாங்களா? உடனே எல்லாரும் பொங்கி ஓடி வருவாங்கல்ல. திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட்ட கூட்டம்லாம் இன்னைக்கு அந்த பாட புத்தகத்துல அவங்களுடைய மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லும் போது ஏன் வாயை மூடிட்டு மௌனம் காக்குறாங்க? ஏன் அதற்கு எதிரான குரல் கொடுக்க மாட்டேன்றாங்க? இந்த ஒரு மதமாற்ற கும்பல் நம்ம மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நம்முடைய இந்து மதத்திற்கும் இங்க இருக்கக்கூடிய நாட்டிற்கும் விளைவிக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த பள்ளிக்கு எதிரான சரியான நடவடிக்கையை தமிழக அரசும் தமிழக கல்வித்துறையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு காணொலி மூலமா நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.